வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா கரைப்புதூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு சார்பில் பள்ளி குழந்தைகளுக்கு பேக், நோட்புக், யூனிஃபார்ம் வழங்கப்பட்ட நிகழ்வில் K M D K மாவட்ட செயலாளர், எக்ஸ் மாவட்ட கவுன்சிலர் பல்லடம் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நாமக்கல் சேந்தமங்கலம் அரசு மருத்துவமனையில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் ஏற்பாடுகளுக்கு இணங்க ரெப்கோ வங்கியின் சார்பில் சமூக பொறுப்பு நிதியின் கீழ் ரூபாய் பத்து லட்சம் மதிப்புள்ள உபகரணங்களை வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும் ரெப்கோ வங்கியின் சேர்மன் சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். நிறைவேறிய பதினெட்டு வருட கனவு. ஐபிஎல் போட்டியில் பஞ்சாப் அணியை ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது நான்கு நாட்களில் பாகிஸ்தானுக்கு பேரிழப்பு. ஆறு போர் விமானங்கள், இரண்டு ரோந்து விமானங்களை இந்திய விமானப்படை சுட்டு வீழ்த்தியதாக தகவல். நியூயார்க்கில் தரையிறங்கியது முழுவதும் மின்சாரத்தால் இயங்கும் விமானம். பீட்டா டெக்னாலஜிஸ் நிறுவனம் வடிவமைத்த மின்சார விமானம் ஒரே சார்ஜில் நானூற்றி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் பயணிக்க முடியும் என தகவல். இஸ்லாமியர்களின் புனித கடமையான ஹஜ் யாத்திரை இன்று தொடக்கம். லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் சவுதி அரேபியாவின் மெக்காவில் குவிந்தனர். இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லாவின் ஆக்சியம் நான்கு விண்வெளி பயணம் மீண்டும் ஒத்திவைப்பு. புளோரிடாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் மூலம் ஜூன் பத்தாம் தேதி மாலை புறப்படுவார் என அறிவிப்பு. எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் சேவை இந்தியாவில் விரைவில் தொடங்குகிறது. தொலைத்தொடர்பு துறையின் புதிய நிபந்தனைகளை ஏற்க ஸ்டார்லிங்க் ஒப்புக்கொண்டதாக தகவல். தமிழகத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட எழுபத்தி ஆறு வயதுடைய முதியவர் நேற்று உயிரிழந்தார். தமிழகத்தில் இருநூற்றி பதினாறு பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழப்பு எண்ணிக்கை நான்காக உயர்வு. இந்தியாவில் இதுவரை நான்காயிரத்தி முன்னூற்று இரண்டு பேர் கொரோனாவால் பாதிப்படைந்து நாற்பத்தி நான்கு பேர் இறந்துள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.